MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் 25 புதன்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. தற்பொழுது உள்ள வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திராவின் மத்திய பகுதி மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதிகள் வரை நீடித்து காணப்படுகிறது. மேலும் இதனுடன் இணைந்த சுழற்சி வங்கக்கடலின் ஆந்திராவின் தெற்கு கடலோரம் வரை நீண்டு காணப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் நாம் எதிர்பார்த்திருந்தபடி கடந்த 2 தினங்களாக தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மிதமான மழை முதல் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்த்திருந்தோம். அதுபடி நேற்று முன்தினம் சென்னை மணலியில் 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. நேற்றும் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை பதிவாகியிருந்தது. இந்த மழைப்பொழிவானது 6 சென்டிமீட்டர் முதல் 2 சென்டிமீட்டர் வரை பல இடங்களில் பதிவாகியிருந்தது. மேலும் அடுத்து வரும் 2 தினங்களை பொறுத்தவரையில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்ட மழையானது இன்று சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை மற்றும் நாளை மறுதினம் தமிழகத்தின் வடகோடி கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை கிழக்கு பகுதிகள் ஆகிய இடங்களில் சற்று பரவலாக மழைப்பொழிவை நாளை மற்றும் நாளை மறுதினம் எதிர்பார்க்கலாம். மேலும் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் தற்பொழுது ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கு வடமேற்காக மகாராஷ்டிரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய பிரதேச பகுதிகளை நோக்கி நகர்ந்து பின்பு உயரழுத்தம் தற்பொழுது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதிகளில் தீவிரமாக நீடித்து வருவதால் இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து கிழக்கு வடகிழக்காக திசை மாறி திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால் இந்த காற்று சுழற்சி செயலிழந்த பின் தற்பொழுது நமது சென்ற வானிலை அறிக்கையில் அறிவித்திருந்தபடி கடல் சார்ந்த அலைவான ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ் இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகள் வரை தீவிரமாக நீடித்து வருகிறது. இதனால் வரும் 27ஆம் தேதி இலங்கையின் தெற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் புதிதாக மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாக உள்ளது. இந்த மேலடுக்கு சுழற்சி அடுத்தடுத்த நாட்களில் சற்று வலுவடைந்து கீழடுக்கு சுழற்சியாக வலுப்பெற்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதால் தமிழகத்தின் வரும் 28ஆம் தேதி முதல் தமிழக தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி, தேனி ஆகிய பகுதிகள் மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை, தேனி, தென்காசி, நீலகிரி, வால்பாறை ஆகிய பகுதிகளிலும் மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர் ஆகிய பகுதிகளிலும் பரவலாக இடிமின்னல் மழையானது மாலை இரவு இடிமின்னல் மழையானது சற்று பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 29, 30 முதல் 29ஆம் தேதி முதல் அக்டோபர் 5 வரை சற்று பரவலாக தமிழக மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் சற்று கனமழையும், ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் மாலை இரவு மழையாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் என்று அழைக்கப்படும் கடல் சார்ந்த அலைவானது மேற்கு இந்திய வங்கக்கடலுக்கு வருகை தரவுள்ளதால் அந்த நேரத்தில் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் அக்டோபர் 7 அல்லது 8ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த 2 முதல் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடலின் மத்திய பகுதிகளான ஆந்திராவின் மத்திய கடலோரம் வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமானது அக்டோபர் 6 அல்லது 7 முதல் கேரளா, கர்நாடகா, கோவா, மீண்டும் மகாராஷ்டிரா பகுதிகளிலும் கன மிக கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் தமிழகத்திலும் ரோஸ்பி அலைவு காரணமாக கீழடுக்கு சுழற்சிகள் தமிழக கடலோரம் அல்லது மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்து தமிழகத்தின் காற்று பகுதிகளான பாலக்காட்டு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் மற்றும் ஆரியங்காவு கணவாய் ஆகிய பகுதிகள் உட்பட தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வெப்பசலன தீவிர இடிமழையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழையானது அந்த இரண்டு நிகழ்வுகள் கரை கடந்த பின் 14 முதல் 16ஆம் தேதி இடைப்பட்ட காலத்தில் கிழக்கு திசை காற்றாக துவங்கி பின்பு அக்டோபர் 17 முதல் 22ஆம் தேதி இடைப்பட்ட காலத்தில் தெற்கு ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்.
வணக்கம். 2024 வடகிழக்கு பருவமழை தமிழக மாவட்ட வாரியான சிறப்பு வானிலை அறிக்கை எமது யூடியூப் சேனலில் வழங்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியின் லிங்க் இந்த வானிலை பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.